அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். காதல் ரதியே அத்தியாயம் இரண்டு. சக்தியும் ரேவதியும் பயணம் செய்து கொண்டிருந்த விமானம் அமெரிக்காவிற்கு முன்னேறி கொண்டிருக்க இருவரின் எண்ணங்களும் சில நாட்களுக்கு, குறிப்பாக சொன்னால் இரண்டு வாரத்திற்கு முன் நடந்த சம்பவங்களை நோக்கி சென்றது. அவர்களுடைய எண்ணங்களுடன் பயணம் செய்வதற்கு முன்னர் நாயகனை பற்றிய விவரங்களை தெரிந்து கொண்டு முன்னேறுவோம். வேலாயுதத்திற்கும் சுசிலாவிற்கும் மகனாய் பிறந்த சக்திவேலுக்கு வயது இருபத்தி நான்கு. உடன் பிறந்தவர்கள் யாரும் இல்லாததால் வீட்டில் முடிசூடா மன்னன்தான். சக்தியின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் சிறு வயதிலிருந்தே வீட்டில் எந்த பிரச்சனையும் இருந்ததில்லை. சக்தியின் தந்தை மளிகை கடையில் வியாபாரம் தொடங்கி இன்று மதுரையில் பிரபலமான டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு சொந்தக்காரர். மகனிடம் நிறைய நேரம் செலவு செய்யவில்லை என்றாலும் சக்தியின் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார். சக்திக்கு வியாபாரத்தில் விருப்பமில்லை என்று தெரிந்ததும் மகனை துளிகூட தொழிலை தொடர வற்புறுத்தவே இல்லை. மாறாக மகனது விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி பொறியியல் படிக்க வைத்தார். தாய் சுசிலாவிற்கு கணவன் தான் கண்கண்ட தெய்வம். என் பிறவி பயன் கணவனுக்கு பணி செய்து கிடப்பதே என்று பேச்சளவில் மட்டுமல்லாது செய்கையிலும் கடைபிடிப்பவர். மகனின் மேல் வைத்திருக்கும் பாசத்தை வார்த்தையால் வெளிப்படுத்த தெரியாமல் மகனின் விருப்பமான பதார்த்தங்களை அடிக்கடி செய்வதின் மூலம் பாசத்தை வெளிக்காட்டுவார். வெளி உலக அறிவு மிகவும் குறைவு. கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் கூட கணவன் அல்லது மகனுடன் தான் செல்வார் சுசீலா. மதுரையில் பள்ளி படிப்பில் சிறப்பான முறையில் தேர்ச்சி பெற்று தனது விருப்பத்தின் பேரில் என்ஐடியில் பொறியியல் படிப்பை முடித்தான். கல்லூரி படிப்பை முடித்ததும் கை நிறைய சம்பளத்துடன் கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை அமைந்துவிட இந்தியாவில் மும்பையில் சில காலம் வேலை பார்த்தான் சக்தி. பின்னர் கம்பெனியே சக்தியை ப்ராஜெக்ட் விஷயமாக அமெரிக்காவிற்கு ஒரு வருட காலத்திற்கு அனுப்பி வைத்தது. அமெரிக்கா செல்வதற்கு முன்னரே பெற்றோர்கள் சக்தியை திருமணம் செய்வதற்கு வற்புறுத்தினார்கள்தான். ஆனால் சக்தி வேலையை காரணம் காட்டி மறுக்கவும் பெரியவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இரண்டு வாரங்களுக்கு முன் அப்பாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்ற தகவல் வரவும் உடனடியாக இந்தியா திரும்பினான். இந்தியா திரும்பியவனை வரவேற்க வேலாயுதமே விமான நிலையத்திற்கு வந்து நிற்கவும் திகைத்து நின்றான் சக்தி. இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக மன உளைச்சலில் இருந்ததால் கொஞ்சம் கடுமையாகவே, என்னப்பா எந்த விஷயத்தில் விளையாடுவது, உடம்பு முடியவில்லை என்று சொன்னால் தான் வருவேன் என்று நினைத்து இந்த மாதிரி நாடகம் நடத்தினீர்களா? என்னை பார்க்க வேண்டும் என்றால் நானே வந்திருப்பேனே. வாழ்க்கையில் முதன் முறையாக தந்தையிடம் குரல் ஓங்கி பேசினான் சக்தி.
சக்தியின் ஆவேசத்தை பார்த்து வேலாயுதம் தனது மீசையை தடவிக்கொண்டு, பாத்தியா சுசி, என் வாரிசு எப்படி கொதிக்கிறான் பாத்தியா, என்னை மாதிரியே தான் மனைவியை பார்த்து பெருமைப்பட்டு கொண்டார். கணவன் சொல்வதை தலையை அசைத்து ஆமோதித்தபடியே, ஆமாங்க, எனக்கு கூட உங்களுக்கு முன்னாடி சக்தி குரலை உயர்த்தி பேசுறதை பார்த்து பயமா இருந்தது என்று எப்போதும் தான் செய்யும் பணியை சிறக்க செய்தார் சுசிலா. நம்ம என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இவர்கள் எதை பற்றி பெருமை அடிக்கிறார்கள் என்று மனதில் நினைத்த சக்தி எதுவும் பேசாமல் மதுரைக்கு பெரியவர்களுடன் கிளம்பினான். விமான நிலையத்தில் சக்தியின் பெற்றோர்கள் ஏதாவது திருமணத்தை பற்றி குறிப்பு கொடுத்திருந்தால் அடுத்த விமானத்தில் அமெரிக்கா திரும்பியிருப்பான். ஆனால் குலப்பெருமையை பற்றி அப்பா மார்த்தட்டி கொள்ளவும், கணவனின் பெருமைக்கு ஆமாம் போடுவதில் அம்மா கவனமாக இருக்கவும் சக்திக்கு குறிப்பு கிடைக்காமலேயே போய்விட்டது. மதுரையை அடைவதற்கு சற்று முன் பொறுமை இழந்து, என்ன அவசரம் என்று என்னை அழைச்சிங்கன்னு இப்போதாவது தெரிஞ்சுக்கலாமா? தந்தையிடம் எரிச்சலை அடக்கி வினவினான் சக்தி. சற்று நேரம் யாரும் பேசாமல் மௌனமாக வரவும் தாயின் முகத்தை பார்த்தான். ஆனால் தாயாரோ கணவனின் முகத்தையே பதிலுக்காக எதிர்பார்த்து நோக்கினார். பொறுமையை வெகுநேரம் சோதிக்காமல், உனக்கு கல்யாணம் முடிக்கலாம் என்று முடிவு பண்ணியிருக்கோம் சக்தி. பொண்ணு நம்ம பார்ட்னர் மகள் ரேவதி. ஏற்கனவே முடிவு பண்ணினதுதான். இன்னைக்கு உனக்கு நிச்சயதார்த்தம். கல்யாணம் முடிஞ்சு மருமகளோட தான் இனிமேல் நீ போகணும் என்று சர்வசாதாரணமாக மகனிடம் அறிவித்தார் வேலாயுதம். கல்யாணமா? எனக்கு இரண்டே வாரம்தான் லீவ் கிடைச்சிருக்கு. அதோட எனக்கு இப்போதானப்பா இருபத்தி நாலு வயசாகுது. அதற்குள் என்ன அவசரம்? கோபத்தில் கத்தாமல் முடிந்தவரை புரிய வைக்கும் முயற்சியில் அமைதியாக பேசினான் சக்தி. நீயும் மூணு வருஷமா இந்த கேள்வியை தான் கேட்கிறாய். நானும் உன்னோட விருப்பம் இல்லாமல் கல்யாண ஏற்பாடு செய்யாமல் தான் இருந்தேன். ஆனால் சூழ்நிலை இப்படி இருக்கு, என்ன செய்ய முடியும்? குரலை உயர்த்தாமல் மீண்டும் மீசையை தடவிக்கொண்டு மகனை நோக்கினார். ஆனால் அவர் சொன்ன விதமே காரில் இருந்த அனைவருக்கும் பயத்தை உருவாக்கியது. யாருக்கோ கல்யாணம் என்கிற மாதிரி தகவல் சொல்றீங்க. நான் கல்யாணத்துக்கு தயாரா இல்லை. எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம். சக்தியும் அவரை போல் குரலை உயர்த்தாமல் தான் சொன்னான். ஆனால் அதை காதில் வாங்கியது மாதிரி கூட காட்டிக்கொள்ளாமல் தலையை திருப்பிக் கொண்டார் வேலாயுதம். பெரும்பான்மையான நேரங்களில் டிரைவர் முன்னிலையில் வீட்டு பிரச்சனைகளை யாரும் பேசுவது இல்லை என்றாலும் இன்றைய தினம் அதற்கு எதிர்மாறாக அமைந்துவிட்டது.
பொறுமை குறையவும் சற்று உரத்த குரலில், நான் சொல்வதை கேட்கிறீர்களா இல்லையா என்று எரிச்சலுடன் வினவினான் சக்திவேல். சுசி, தோளுக்கு மிஞ்சி வளர்ந்து இருக்கானேன்னு பாக்குறேன், அவனை பேசாமல் இருக்க சொல்லு, கிட்டத்தட்ட மனைவியிடம் உருமினார் வேலாயுதம். கணவனின் ஆவேச குரலை கேட்டதும் தேகம் நடுங்க மகனை பரிதாபமாக பார்த்தார் சுசீலா. தந்தையின் குரல் உயர்ந்ததும் சக்திக்கு எதிர்த்து பேச துணிவில்லை என்பது ஒரு புறம் இருந்தாலும் சுசீலாவின் பரிதாபமான பார்வை மௌனம் காக்க வைத்தது. வீட்டை அடைவது வரை தொடர்ந்த மௌனம் வேலாயுதத்தாலேயே கலைக்கப்பட்டது. பொருட்களை எடுத்து வைத்து காலை உணவை முடித்ததும், இன்னைக்கு ஆறு மணிக்கு நிச்சயதார்த்தம், மதியத்துக்கு மேல் பொண்ணு வீட்டுக்காரங்க வர்றாங்க, என் பையன் என்கிற உரிமையோட தட்டு மாத்திக்கிறதுக்கு வாக்கு கொடுத்துட்டேன் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டு நகர்ந்தார். என்ன ஒரு சர்வாதிகாரம் என்று தந்தையின் முதுகை வெறித்து நோக்கியவனை தாயின் குரல் தடை செய்தது. சக்தி, அப்பா உனக்காக முடிவெடுத்தது தப்புதான்ப்பா, ஆனால் அதற்காக நீயும் வீம்பிற்காக இந்த கல்யாணத்தை நிறுத்திடாதே என்று கூறியவளிடம் ஆவேசமாக குறுக்கிட்டான் சக்தி. அம்மா, உங்களுக்கே தப்பு என்று தெரியுதுதானே, அப்புறம் நீங்க ஏன் அப்பாவிற்காக வக்காலத்து வாங்குறீங்க? கல்யாணம் என்று ஒரு வார்த்தை கூட கேட்காமல் என்னால முடியாதுமா, முடிந்தால் அவரை சரி பண்ண பாருங்க, அல்லது இன்னைக்கு எல்லோர் முன்னாடியும் நிறுத்த வேண்டியதா இருக்கும் என்று தந்தையின் குரலுக்கு சற்றும் குறைவில்லாமல் கத்தினான் சக்திவேல். தந்தைக்கும் மகனுக்கும் நடக்கும் போராட்டத்தில் இடையில் அகப்பட்டது சுசிலாதான் என்றாலும் கணவனிடம் எதுவும் பேச முடியாது என்பதால் மகனை தான் சமாதானம் செய்ய முயன்று கொண்டிருந்தார் சுசீலா. அப்பா உன்னை கேட்காமல் பண்ணியது தப்புதான்ப்பா, ஆனால் சூழ்நிலை அப்படி அமைந்து விட்டது சக்தி, கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்றதை கேட்டுவிட்டு உன் முடிவை சொல் என்று மகனது கோபம் குறைவதற்காக சற்று நேரம் இடைவெளி தந்தார். சக்தி, அப்பாவுடைய பார்ட்னர் ராஜனை தெரியும் தானே, அவருடைய பொண்ணுதான் ரேவதி. ராஜன் அண்ணாவுக்கு கொஞ்சம் மூச்சு திணறல் அதிகமாகி போன மாசம் உடம்பு சரியில்லாமல் இருந்ததுப்பா. கடவுள் அருளால் நல்லபடியா குணமாகிட்டார். ஆனால் ரேவதி கல்யாணம் உடனே முடிக்கணும் என்று சொல்லி முடிவானது. ரேவதிக்கு கல்யாணம் செய்யணும் என்றால் செய்ய வேண்டியதுதானே, இதில் எதுக்கு நடுவில் என்ன இழுக்கிறீங்க? பொறுமையை இழந்த சக்தியின் குரல் தாயிடம் விளக்கம் கேட்டது. ரேவதிக்கும் உனக்கும் கல்யாணம் என்று சின்ன வயதிலேயே முடிவு பண்ணிட்டாங்க சக்தி. என்னம்மா நீங்க எந்த காலத்தில் இருக்கீங்க? சின்ன வயசுலயே முடிவு பண்ணிட்டோம் அது இதுன்னு கதை சொல்றீங்க. நம்ம மதுரைக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிழைப்பை தேடிதான் வந்தோம். மளிகை கடை ஆரம்பிக்கிறதுக்கு ராஜன் அண்ணன் தான் வட்டி இல்லாமல் காசு கொடுத்து உதவி செய்தார். வியாபாரம் தொடங்கி அப்பாவும் ராஜன் அண்ணனை பார்ட்னராக்கினார்.
தொழில் முறையில் இருக்கும் நட்பை பலப்படுத்தி கொள்ள இரண்டாவது தலைமுறையில் சம்பந்தம் செய்து வைப்பது அந்த காலத்தில் இருந்தே வழக்கம்தான் சக்தி. அந்த நினைப்பில் ரேவதி பிறந்த உடனே ராஜன் அண்ணனிடம் இதை பற்றி பேசி சம்மதம் வாங்கினார் உங்க அப்பா. மூணு வருஷத்துக்கு முன்னாடியே ராஜன் அண்ணன் மறைமுகமாக அப்பாவிடம் திருமணத்தை பற்றி பேசினார். நீயும் அப்போதைக்கு கல்யாணத்திற்கு பிடி கொடுத்து பேசாததால் அப்பாவும் உன்னிடம் பேசுவதற்கு சிறிது காலம் ஒத்தி போட்டார். ஆனால் இப்பொழுது உடல்நிலை சரியில்லாத பொழுது மீண்டும் திருமணத்தை பற்றிய பேச்சு வரவும் தான் அப்பா உன்னிடம் கேட்காமலேயே முடிவு செய்தார் என மகனின் முகத்தை நம்பிக்கையோடு நோக்கிய அன்னைக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. இதென்னமா அநியாயம், இவருக்கு நன்றி கடன் செலுத்த என்னை எதற்கு பலிகடா ஆக்கணும்? இவர் என்ன சொன்னாலும் நீங்க ஆமாம் போடலாம், ஆனால் என்னால் முடியாதுமா முடிவாக சொன்னான் சக்தி. சக்தி, உங்க அப்பாவை பத்தி தெரிஞ்சும் இப்படி முரண்டு பிடிக்கிறியே, அவர் சொன்ன சொல் மாற மாட்டார்டா. நான் இதுவரை உன்னிடம் எதுவும் கேட்டதில்லை. எனக்காக இந்த கல்யாணத்திற்கு ஒத்துக்கோ சக்தி. கண்ணில் நீருடன் கேட்கும் அன்னையிடம் எதுவும் பேசாமல் இருந்தான் சக்தி. மகனது மௌனத்தை கண்டதும், ஏதாவது பெண்ணை மனதில் நினைச்சுதான் இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்றியா சக்தி? அந்த பெண்ணிடம் நானே பேசி பார்க்கிறேன்டா என்று கண்ணீரை துடைத்தபடியே கூறும் அன்னையை பரிதாபமாக பார்த்தான் சக்தி. இருக்கிற பிரச்சனையில் எனக்கு லவ் ஒண்ணுதாமா குறைச்சல் என்று மகன் அலுத்து கொண்டாலும் அன்னைக்கு சற்று முன் ஏற்பட்ட கலக்கம் குறைந்தது. வெளியில் கிளம்புவதற்கு தயாராக வந்த வேலாயுதத்திற்கு இருவரும் பேசிக்கொண்டிருப்பது அரையும் குறையுமாக காதில் விழ, என்ன லவ் அது இதுன்னு காதில் விழுது சுசி, நீயாவது அவனுக்கு சொல்லி புரியவை என்று நிற்காமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். அப்பாவின் செய்கை மேலும் எரிச்சலை கிளப்ப சக்திக்கு கோபத்தில் முகம் சிவந்தது. சரிப்பா சக்தி, உனக்கு இந்த கல்யாணம் செய்து கொள்வதில் என்ன பிரச்சனை? அம்மா, எனக்கு இப்போதான் இருபத்தி நாலு, உங்களுக்கே தெரியும் தானே. நான் கொஞ்ச நாள் அனுபவத்திற்கு பிறகு கன்ஸ்ட்ரக்ஷன் தனியாக தொடங்கணும். இன்னும் கல்யாணம் பத்தியெல்லாம் நினைச்சு கூட பார்க்கலாமா? சக்தி, கல்யாணம் இப்போ செய்வதால் உனக்கு எந்த விதத்தில் பிரச்சனைப்பா? மீண்டும் அதே கேள்வியை தான் மகனிடம் கேட்டார் சுசீலா. சரிம்மா, நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரிய போவதில்லை. நீங்க சொல்கிற ரேவதியையே கல்யாணம் பண்ணிக்கிறேன். இன்னைக்கே நிச்சயம் கூட பண்ணிக்கோங்க. ஆனால் கல்யாணம் ரெண்டு வருடத்திற்கு பிறகு இருக்கட்டும், சரியா என்று கொஞ்சம் சமாதானத்திற்கு இறங்கினான் சக்தி.
மகனது முன்பாதி பேச்சில் முகம் மலர்ந்த சுசீலா முடிக்கும் போது அனிச்சையாய் வாடினார். அதெல்லாம் நல்லா இருக்காதுடா சக்தி என்று சொன்ன தாயிடம் கோபமாக பேசினான் சக்தி. என்னம்மா, நீங்க சொல்வதற்கு சரி என்று தானே சொல்கிறேன். ஆனால் கொஞ்சம் கூட என்னை புரிஞ்சுக்காமல் நீங்க பிடிவாதம் பிடிக்கிறீங்க. கொஞ்சம் இறங்கிதான் வாங்களேன். உங்களுக்கு அப்பா சொல்ற மாதிரியே நடந்தாகணும். கொஞ்சம் கூட மாற்றம் இருக்கக்கூடாது. ஆனால் என் விஷயத்தில் நான் தலையிடக்கூடாதா? முகம் கோபத்தில் சிவக்க தாயிடம் கேட்டான் சக்தி. மகனின் முகத்தை பார்த்த சுசீலா, இதற்கு மேல் உன்னிடம் எப்படி கெஞ்சுவது என்று தெரியவில்லையடா என்று கைகளை கூப்புவதற்காக இணைக்கப் போவதை உணரவும் வேகமாக அம்மாவின் கரங்களை பற்றி கொண்டான் சக்தி. என்னம்மா நீங்கள் போய் என்னிடம் இப்படியெல்லாம் என்று முடிப்பதற்கு முன்னால் சக்திக்கு தொண்டை கரகரத்தது. தன் முன்னால் பெற்றவள் கைகூப்பி கேட்கப் போகும் நிலையில் கூட மனம் மாறாமல் இருக்க சக்தியின் பிடிவாதத்திற்கு வலிமை இல்லை. அம்மாவின் கரங்களை பற்றி கொண்டு, உங்களுக்காக இந்த கல்யாணத்திற்கு சம்மதிக்கிறேன் அம்மா. ஆனால் அந்த பெண் ரேவதியே அப்பாவிடம் சொல்லி கல்யாணத்தை நிறுத்த சொல்ல போகிறேன் என்று சொல்லவும் சக்தி சொல்வதற்கான அர்த்தம் புரியாமல் விழித்தார் சுசீலா. சக்தி என தாய் அழைப்பதை பார்த்ததும், பிளீஸ்மா, ஒரு தடவை முயற்சி எடுக்கிறேனே என கெஞ்சினான் சக்தி. குரலை உயர்த்துபவனிடம் கெஞ்சலாம், ஆனால் காலில் விழாத குறையாக கெஞ்சும் போது என்ன சொல்லி மறுப்பது என தெரியாமல் மகனின் கோரிக்கைக்கு ஒப்புதல் தந்து எழுந்தார் சுசீலா. எங்கே போகிறீர்கள் மா? நீங்கள் தான் எனக்கு கொஞ்சம் விவரம் கொடுக்கணும். அந்த பொண்ணோட பேரு என்ன, என்ன படிச்சு இருக்கா, உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. என்னை எந்த வம்பிலும் மாட்டி விடாதே சக்தி, அப்பாவுக்கு தெரிந்தால் என்னை திட்டுவார் என்று சொல்லிவிட்டு மகனது முகம் சோர்வதை பொறுக்க முடியாமல், அந்த பொண்ணு பேரு ரேவதி. ரேவதிக்கு கூட பிறந்தவங்க ஒரு அக்கா ஒரு தம்பி. பனிரெண்டாவது வரை படித்திருக்கிறாள். பத்தொன்பது வயது ஆகுது. அமைதியான அடக்கமான பொண்ணுப்பா. இதை தவிர எனக்கு வேறெந்த விவரமும் தெரியாது என்று கம்மிய குரலில் சொல்லி முடித்தார் சுசீலா. அம்மாவை வித்தியாசமாக பார்த்தவன், காணாமல் போனவர்கள் பற்றிய அறிவிப்பில் கூட இன்னும் கொஞ்சம் நிறைய தகவல் கிடைச்சிருக்கும். சரி, உங்களுக்கு தெரிந்ததைத்தானே சொல்வீங்க. அந்த ராஜன் அங்கிள் வீட்டு போன் நம்பரை கொடுங்க, நானே அவளிடம் பேசிக்கிறேன் என்று தொலைபேசி எண்ணை வாங்கினான் சக்திவேல். சக்தி, இன்னொரு விஷயம், நிச்சயதார்த்தம் நடப்பதற்கு முன்னாடி திருமணத்தை தடுப்பதற்கான முயற்சியில் இறங்கு. ஆனால் நிச்சயதார்த்தம் நடந்த பிறகு திருமணத்தை நிறுத்த எனக்கு உடன்பாடு கிடையாது. என் பேச்சை மீறி நடக்க மாட்டாய் என்ற நம்பிக்கையில் சொல்கிறேன். குரலில் எந்த ஏற்றமும் இரக்கமும் இல்லாமல் அழுத்தமாக சொன்னதில் தாயின் உறுதி தெளிவாக புரிந்தது.
சக்திக்காக முதன்முறையாக வேலாயுதத்தின் பேச்சிற்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார் என்பதே வியப்பான விஷயம்தான். போனில் ரேவதியிடம் பேசுவதற்காக வீட்டு நம்பரை அழுத்தினால் ரிங் சென்று கொண்டிருந்ததே தவிர மறுமுனையில் யாரும் அழைப்பை எடுக்கவே இல்லை. அம்மாவிடம் நம்பர் சரிதானா என்று கேள்வி கேட்டதற்கு கிடைத்த பதிலை கண்டு அதிர்ந்தான் சக்தி. ராஜனின் வீடு திருநெல்வேலிக்கு அருகில் இருக்கும் கிராமம் என்பதால் காலையிலேயே மதுரைக்கு கிளம்பியிருக்கலாம் என்று சுசீலா யூகத்தின் அடிப்படையில் பதில் தந்தார். மனதில் திடமான நம்பிக்கையுடன் ராஜனின் செல்போனிற்கு முயன்றான் சக்தி. ஆனால் ராஜன் பயணம் செய்து கொண்டிருந்ததால் சக்திக்கு பாதகமாக சப்ஸ்கிரைபர் not reachable என்ற பதில்தான் கிடைத்தது. இனிமேல் நிச்சயதார்த்தத்திற்கு முன்னர் ரேவதியை தனியே சந்தித்து பேசினால்தான் கல்யாணத்தை நிறுத்த வாய்ப்பிருக்கிறது. மற்ற வாய்ப்புகள் தனது கைமீறி போனதாகவே சக்திக்கு தோன்ற, இயலாமையில் தந்தையின் மீதும் முகம் காணாத ரேவதி மீதும் தான் ஆத்திரம் பொங்கியது. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.